புரட்டாசி மாதம் பெருமாளுக்குரிய மாதமாக போற்றப்படுவது ஏன் தெரிஞ்சுக்கலாங்களா? புரட்டாசி மாதம் பெருமாளுக்குரிய மாதமாக போற்றப்படுகிறது. அதுவும் புரட்டாசி சனிக்கிழமையில் பெருமாளை வழிபட்டால் கூடுதல் பலன் கிடைக்கும். நவகிரகங்களில் புதன் கிரகத்திற்குரிய மாதமாக இருப்பது புரட்டாசி. புதன் கிரகத்தின் அதிதேவதையாக இருப்பவர் மகாவிஷ்ணு. எனவேதான் புதன் கிரகத்தின் அருளை பெற விஷ்ணுவின் வழிபாடு புரட்டாசியில் உகந்ததாக இருக்கிறது. மகாவிஷ்ணு பெருமாளின் அம்சமாகவே கருதப்படுகிறார். புதனுக்குரிய வீடு கன்னி ராசி. இந்த ராசியில் சூரியன் அமர்வதும் புரட்டாசி மாதத்தில்தான். ஆகவேதான் இந்த மாதத்தில் பெருமாளுக்கு பஜனைகள் நடத்துவதோடு ஆலயங்களில் பிரமோற்சவமும் நடத்தப்படுகின்றன. புதன் கிரகத்திற்கு நட்பானவர் சனி பகவான். அதனால் தான் புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமைகள் பெருமாள் வழிபாட்டிற்கு கூடுதல் சிறப்புக்குரியதாக இருக்கிறது. மேலும் புரட்டாசி மாதத்தில்தான் யமனின் கோரை பற்கள் ஒன்றாகும் என்கிறது அக்னி புராணம். ஆகவே யமபயம் நீங்கவும் துன்பங்கள் விலகவும் புரட்டாசி மாதத்தில் காக்கும் கடவுளான விஷ்ணுவை வணங்குவது சிறப்பு. ஒவ்வொரு மாதமும் சனிக்கிழமைகளில் பெருமாளுக்குரிய விரதத்தை கடைபிடிப்பது நல்லது. அது முடியாதவர்கள் புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமைகளிலாவது பெருமாளுக்குரிய பூஜைகளை செய்து வழிபடுவதோடு அன்னதானம் செய்து வந்தால் பெருமாளின் பரிபூரண அருள் கிடைக்கும். புரட்டாசி மாத சனிக்கிழமையில்தான் சனி பகவான் அவதரித்தார். அதன் காரணமாக அவரால் ஏற்படும் கெடு பலன்கள் குறைய காக்கும் கடவுளான திருமாலை வணங்குவது சிறப்பு.